ஆய் நண்பா நான் இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் வைக்கப்பறம் என்ன டிஷ்னா இன்றைக்கி பிரியாணி அதுவும் ஆம்பூர் பிரியாணி நண்பா ஸோ நான் இப்போ வந்து ஒன்றரை கிளாஸ் ரைஸ் போட்டிருக்கேன் பாஸ்மதி ரைஸ் பாருங்கள் இப்போ நான் இது வந்து இன்னும் ஒரு ஒன்று அரை மணி நேரம் இல்லாட்டி ஒரு மணி நேரம் நான் ஊற வச்சிடுறேன் ரைஸ் ஸோ இது போடுற கிலோ வருங்க ஊற வச்சிடுறேன் கொஞ்சம் நல்லா ஊரும் ரைஸு ஸோ நம்ம இது இந்த அண்டி ஏற்றுறக்குள்ள இது கொஞ்சம் ஊற வச்சுருணும் அரை மணி நேரம் இல்லாட்டி முக்கால் மணி நேரம் ஓகே நண்பா ஸோ இது நல்லா ஊறுட்டும் நண்பா ஓகே மக்களே ஓகே சிஸ்டர் ஸோ நண்பா இது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும் சும்மா என்னென்ன தேவை இல்லை சும்மா லைட்டாக வறுத்துக்குங்க இதை நான் பேஸ்ட் பண்ணுவேன் உங்களுக்கு தேவைப்படுத்தினா க்ரீன் சில்லி போட்டுங்க நான் எனக்கு கொஞ்சம் காரம் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும் சாம்பார் பிரியாணி தான் ஸோ இது வந்து சில்லி சில்லி போட்டிருக்கேன் அதே மாதிரி ட்ரை சில்லியும் போட்டிருக்கேன் ட்ரை சில்லி தான் போடணும் அது இப்போ நான் மிக்சியில் போட்டு அடிச்சிடுவேன் நண்பா இந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் இது ஃப்ரை பண்ணிக்க மக்கள் ஸோ இன்னைக்கு இதான் அன்றைக்கி ஸோ நண்பா இதை நான் மிக்சியில் இப்போ அடிச்சிடுவேன் இது மாதிரி பேஸ்ட் பண்ணி தான் போடணும் நீங்களும் ரெட் சில்லி ட்ரை சில்லி இது ஓகே மக்கள் ஸோ அதை நான் மிக்சியில் அடிச்சிருவேன் பாருங்க மிக்ஸி வச்சு ரெடியாக வச்சுருக்குறோம் அடிச்சிருவோம் நண்பா மக்களே பாருங்கள் மக்களை கிரீன் சில்லி உங்களுக்கு தேவைன்னா எனக்கு போட்டு எனக்கு கொஞ்சம் காரம் வேணும் க்ரீன் சில்லி தேவை இல்லைன்னு ஓகே நண்பா ஸ்கிப் பண்ணிக்கலாம் இங்கே பாருங்கள் பட்டை வச்சுருக்கிறேன் கிராம்பு ஏலக்காய் இது கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் போட்டுருங்க அப்புறம் நண்பா இங்கே ஒரு டொமேட்டோ வச்சுருக்குறேன் சும்மா நான் ஒன்றரை கிளாஸ் ரைஸ் தான் டொமேட்டோ நான் ஒரு டொமேட்டோ போடுறேன் ரெண்டு ஆனியனு பாருங்கள் இதே போனால் புதினாவும் கொத்தமல்லியும் உப்பு எல்லாம் வச்சுருக்கு தயிர் இருக்குது ஓகே நண்பா லெமன் இருக்குது லெமன் எனக்கு லைட்டாக போதும் ஓகே இதுதான் இன்றைக்கி டிஷ்ஷு சூப்பரான ஒரு விளாட்டு விளாட்ல நண்பா ஆம்பூர் பிரியாணி கூட அதே மாதிரி ஒரு லைக் கவுண்ட் போட்டுருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா மக்களே புதுசாக அந்த வீடியோ பக்கம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா மக்களே அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க ஷேர் பண்ணாமல் ஒரு லைக் கவுண்டு போட்டுருக்கோம் அது ஷேருக்கு சமமாகும் மக்களே ஓகே மக்களே வீடியோக்குள்ளே போகலாங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பு பாருங்கள் நான் கமிச்சிட்டுருக்கேன் ஸோ நான் நான் வெங்காயம் இப்போ கட் பண்ணிடுறேன் நல்லா ஸ்லைஸாக நல்லா ஸ்லைஸாக கட் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டீங்களா நல்லா நல்லாயிருக்கும் ஈஸியாக சீக்கிரம் சீக்கிரம் வந்து ஃப்ரை ஆகிடும் வச்சு வெங்காயம் கொஞ்சம் வலிட்டாக போட்டுடலாம் ஸோ வெங்காயம் நான் ஆனால் என்ன கேமரா போட்டு நாம ரவுண்ட் கயில குடிச்சிட்டு இத ஊத்தி ஓகே சரி கொடைச்சி முன்னா போட்டேன் முதல்ல இதோட கொஞ்சம் இப்போ நீங்க எண்ணெய் ஊத்திடலாம் ரெண்டு ஸ்பூன் இந்த மாதிரி இத ஊத்திக்கறேன் அதே மாதிரி ஊத்திக்கினா மூடி தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி இப்ப லெமனே லேய யூஸ் பண்ணிக்கலாம் मिक्स பண்ணிக்கலாம் லைம் லேய யூஸ் ட நான் போட்டுட்டு கொஞ்சம் கலவை બની ஓடுது சோ இதுவோட பட்டா கிராம்பு ஏலக்க அது போட்டுலாம் அப்போ வேற ஒடல சோ இதிலே மளகம் போட்டுக்கேன் இதுக்கு மிளகாய் பச்சை மளக சோ இது நல்லா இதாகுது ஸோ மக்களை பாருங்கள் அட்டை கிராம்பு ஏலக்காய் ஸோ கொஞ்சம் இது கொஞ்சம் கொஞ்சம் பிரியாணி கொஞ்சம் வச்சுக்கலாம் இந்த ரைஸ் கொஞ்சம் போடுவேன் சும்மா ரெண்டு தான் போதும் ஓகே ஓகே இந்த அட்டை கிராம்பு ஏலக்காய் இந்த ரெண்டு மிக்ஸ் பண்ணி வச்சு அது கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா விலங்கட்டும் ஓகே மக்களை ஓகே நண்பா அப்படியே வதங்கிட்டோம் ஓகே மப்பில இப்போது இதை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம் இதை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே தண்ணியில் போட்டுடலாம் இதே கொஞ்சம் அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி மக்களே போனால் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போடுறேன் கொஞ்சம் இது வந்து ஜிஞ்சரு ஃபஸ்ட்டு வந்து கார்லிக் பேஸ்ட் போட்டுங்கன்னா போட்டேன் அப்புறம் வந்து మూడు నిమిషం కొంచెం వదా అదే అప్పుం పూడు పేస్ట్ పోకే నండే నండే రెండు నిమిషం మూడు నిమిషం వదా సో இஞ்சி கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தி கொஞ்சம் இதாக போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் கொஞ்சம் இது ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இதாகட்டும் ஸோ நண்பா அப்புறம் கொத்தமல்லி தனியாக வச்சுருக்கேன்னா புதினா ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் போடணும் தனி தனியாக போட்டு வச்சு ஓகே நண்பா ஸோ இதை அப்படியே அதில் போட்டுடலாம் நண்பா பாருங்கள் நல்லா ஒரு இதாகிடுச்சு ரொம்ப படிலாம் ரொம்ப ஒரு காய்கொடி போட்டுக்குங்க மொத்த க்ளாஸ் கொஞ்சம் எல்லாம் போட்டுருங்க புதினா போட்டர் வந்து உட்கலை புதினா மிக்ஸ் பண்ணிடலாம் இது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி தண்ணி யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா வேளாலாம் வந்துடும் மண்டெலாம் கீழே போயிடும் ஓகே மக்களை இது மாதிரி யூஸ் பண்ணிக்கங்க ஸோ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அது மட்டும் கொஞ்சம் எண்ணெயில் ஓகே மக்களை ஸோ மக்களை இப்போ தக்காளி கட் பண்ணிக்கிறேன் நீங்கள் வேணுமா அந்த கொட்டையை வேணுமோ எடுத்துருங்க நண்பா முக்கே மக்கள் கொட்டை கொஞ்சம் ஸ்டோன் ப்ராப்ளம்லாம் இருக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் ஸோ டொமோட்டோ கட் பண்ணியாச்சு டொமோட்டோ போட்டுடலாம் டொமோட்டை எண்ணெயில் நல்லா பிடிக்கட்டும் ஓகே நண்பா ஓகே நண்பா டொமாட்டோ தக்காளி கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும் ஒரு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போதும் ஸோ நண்பா வர நண்பா இப்போ நான் மட்டனும் பாயில் பண்ணிவிட்டேன் ஸோ மட்டன் இந்த ஸ்டாக் கூட நீங்கள் தண்ணீரை யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ நான் இதை மட்டனும் பாயில் பண்ணியாச்சு ஓகே மக்களை பாருங்கள் காமிச்சிடேன் மட்டன் ஆம்பூர் பிரியாணி மட்டும் நம்ம பாயில் பண்ணிட்டேன் ஸோ இதோட பே பண்ணி இதில் போட்டேன் இல்லை இதில் கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கட்டும் ஓகே மட்டும் ஓகே நண்பா ஸோ மட்டன் கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கணும்னால கொஞ்சம் ஸோ இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்டாக்கு கொஞ்சம் நல்லா வதங்கிட்டேன் மக்களை ஸோ இதில் கொஞ்சம் நான் நெய்யும் மிக்ஸ் பண்ணிடுறேன் இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நெய்யும் நான் மிக்ஸ் பண்ணிடுறேன் மக்களை ஸோ மக்களை பாருங்க நெய்யும் போட்டிருக்கேன் ஸோ ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் இந்த நெய் போட்டிருக்கேன் எண்ணெயும் கொஞ்சம் கட்டில் குடிக்கட்டும் அதுக்கப்புறம் தயிர் போட்டுடலாம் அதுக்கப்புறம் லெமன் பை ஸ்டப்ஷருக்காக ஸோ இதில் வந்து போட்டதுக்கப்புறம் அப்புறம் மசாலாவும் போட்டுடலாம் மக்களை அடித்து வச்சு அந்த சில்லி பவுடர் சில்லி பவுடர் சொல்கிறேன் சில்லி பேஸ்ட்டு வர மொளகா அடித்த பேஸ்ட்டு ஓகே மக்கள் ஸோ மக்கள் நான் உப்பு போடுறேன் உப்பு இப்போ தான் பொண்ணும் உப்பு போட்டாச்சு கல் உப்பு ராக் சால்ட் ஓகே மக்கள் ஸோ கல் உப்பு போட்டுருங்க அதுதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் செ தேவானாலும் கல்லூக்கு போட்டுங்க இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறோம் ஸோ போட்டு நமக்குள்ள இதாகட்டும் ஸோ இதோட இப்போ தயிர் போட்டுடலாம் நாமக்கில் தயிர் போட்டு நமக்குள்ள சஃபா ரூமக்கில் தயிர் ரூராக போட்டுங்க தயிர் போட்டு மூணு அப்படி இதாகும் சில மக்களை இப்போனால் இந்த பறவை கிரீன் அரைச்சி வச்சத பருவம் மிக்ஸியோட ஜாறு தான் வச்சுருக்கேன் அதை அரைச்சி போடணும் அதுதான் தான் போட்டாங்க மக்களை ஸோ இது கொஞ்சம் இதாகட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இது கொஞ்சம் எண்ணெயெலாம் கொஞ்சம் நல்லா வதங்குது மக்களை நல்லா வந்து வெந்துருச்சு பாருங்கள் மட்டனும் கொஞ்சம் பாயில் பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் சீசராகிடும் நீங்கள் அப்படியே போடணுன்னா போடணும் நான் இல்லை ஸோ இந்த தண்ணி நான் யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்டாக்காக பாயில் பண்ணது ஓகே மக்கள் ஓகே இப்போ லெமன் போட்டுறேன் லெமன் நைட்டாக போட்டுங்க இந்த தோல் கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ லெமன் போட்டேன் லெமன் எனக்கு நான் ஒன்றரை கிளாஸ் தான் போடுறேன் ஸோ லெமன் வந்து நான் ஒரு ஆவாசி தான் போட்டேன் ஓகே மக்கள் இது இதாகட்டும் கொஞ்சம் நல்லா பாயில் ஆகிடும் நம்ம மூலியில் போட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மூடும் இந்த மசாலா கொஞ்சம் குடிக்கிட்டோம் இப்போ நம்ம அந்த பேஸ்ட் கொடுந்தேன் வட மிளகா பேஸ்ட்டு ஓகே மக்கள் பாருங்கள் இப்போ நான் மூடிடுறேன் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இப்போ நான் ரைஸ் ஏற்றப்பறம் தண்டியை ஏற்றிட்டேன் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிறேன் ஸ்டாக்கு உங்களுக்கு ஸ்டாக்கில் எந்த தண்ணி இருந்தாலும் ஊற்றிக்கலாம் அப்போனால் நான் ஒன்றரை கிளாஸ் விற்கிறேன் கிளாஸ் தண்ணியை ஊற்றிக்கலாம் டூ ஒன்றரை தண்ணி ஊற்றுறோம் நான் இப்போ ஒன்றரை கிளாஸு ரைஸ் போட்டிருக்கேன் ஒரு கிளாஸ் ஊற்றிட்டேன் நண்பா ஸோ இதை பாயில் பண்ணுறதுக்கு தான் பிரச்சனை இல்லை உங்களுக்கு ஸோ நான் இதை ஏற்றிட்டேன் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும் நல்லா பாயில் பண்ணதுக்கப்புறம் தண்ணி அண்டி வச்சு ஏற்றியாச்சு கொஞ்சம் நல்லா சூடாகட்டும் சோ உங்களுக்குள்ள அண்டியும் ஊற்று கொஞ்சம் ஸோ மக்களை தண்ணி சூடாகிடுச்சு இப்போ நான் ரைஸ் விட்டுறேன் போட்டுறேன் பிடிக்கும் ஓரளவு குக்கர் இருந்தால் போதும் ரொம்ப பண்ண வேண்டாம் ரொம்ப வயக்க வேண்டாம் ஏன்னா இதில் நம்ம போட்டு தம் பண்ணணும் ஓகே நண்பா ஸோ சரி ஒரு பத் ஒரு பத்து நிமிஷம் போதும் ஆஃப் பாயில் இருந்தாலும் போதும் காவாசி பாயில் இருந்தாலும் ஓகே ரொம்ப வேண்டாம் காவாசி வந்து உங்களுக்கு ரைஸ் குக்கானு வருவாங்க ஓகே நண்பா ஸோ ஷப்பே ஷப்பை பாருங்கள் நான் வச்சுட்டு இருக்கேன் நண்பா ஸோ நண்பா வருவேன் முடிய போட்டுட்டேன் வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும் ரைஸு ரொம்ப வேண்டாம் அக்காவாசி வச்சா போதும் ஸோ அப்படியே எடுத்து இதில் போட்டுருவாங்க தான் இது கொஞ்சம் இதாகிட்டுருக்கு இது ரெடி ஆகிட்டுருக்கு ஓகே மக்கள் இது கொஞ்சம் எழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஸோ அப்படியே தண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம் இந்த தண்ணியை வடிகட்டணும் மக்களை ஸோ அது நான் எப்படி வடிகட்டணும் காமிக்கிறேன் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைனர் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா துணி வச்சு இதுக்கு மேலே மூடி அப்படியே கவுத்துருங்க நல்லா துணி வச்சு மூடி கட்டிடுங்க துணியில் வச்சு அப்படியே கவுத்துனீங்கன்னா தண்ணி மட்டும் வெளியில் வந்துடும் ரைஸ் உங்களுக்கு இதாகவும் இப்படி ஸ்ட்ரைனர் உங்கள்கிட்ட இருந்து தான் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க என்கிட்ட ஸ்ட்ரைனர் இருக்கிற மக்களே ஸோ நண்பா அது இப்போ தண்ணியை எடுக்கிற பறவை இந்த மாதிரி வச்சுக்குவேன் ஒரு இது பாத்திரம் கீழே அதுக்கு மேலே இந்த மாதிரி கொடுத்துருவேன் ரெடி ஓகே முக்கியமக்கில் இந்த அளவுக்கு இருந்தால் போதும் ரொம்ப வேடாது அதில் நட்பும் பண்ணும் சொல்லி தான் இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணிக்கங்க அதே மாதிரி வேக வைக்கிறோம் ரொம்ப வேக வச்சிடாதீங்க அப்புறம் ரைஸ் நான் உடஞ்சிடும் மக்கள் கொஞ்சம் தண்ணி நல்லா வடிக்கட்டும் அது மாதிரிலாம் கொஞ்சம் இருக்கட்டும் கொஞ்சம் தண்ணி வரும் தண்ணி கொஞ்சம் நல்லா வடிக்கட்டும் மக்கள் இது வந்து ஆறாலாம் வைக்கக்கூடாது வெயிட் பண்ணவும் கேட்கக்கூடாது ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த தண்ணி வெளியில் வந்ததுக்கப்புறம் அப்படியே போட்டுடணும் ஓகே மக்கள் ஓகே நண்பா இப்போ நான் இதுக்கு தண்ணி ஊற்றிடுறேன் ஏன்னா ஏற்கனவே அது வந்துட்டுருக்கு இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றிடுறேன் ஸோ இதுக்கு தண்ணி ஊற்றிடுறது வந்து நான் ஒரு கப்பு ஒட்டரை கிளாக்கு ரைஸ் போட்டிருக்கேன் அரை கிலோ அரை கிலோ போட்டிருக்கேன் பாஸ்மதி ஸோ தகுந்தப்பள்ள லைட்டாக தண்ணி ஊற்றிக்குங்க ஒரு அறநூறு எம்எல் ஊற்றிக்குங்க போதும் ஊற்றியாச்சு நல்லா மசாலா நல்லா பிடிச்சிருச்சு ஸோ அதனால் நல்லா பாருங்கள் சைடில் நல்லா நல்லா பிடிச்சிக்குச்சு ஸோ இந்த ஃப்ளேவர் நல்ல ஏற்றி விட்டுலாம் ஒரு அறநூறு எம்எல்ஏ ஊற்றிக்குங்க தண்ணி அறுநூறு டே இப்போ ஊற்றிக்கலாம் ஐநூறு ஊற்றிக்கங்கில் இந்த ரைஸில் ஸோ இது கொஞ்சம் குறைச்சதுக்கப்புறம் போட்டுடலாம் மக்கள் ஸோ மூணு போட்டுடலாம் மக்கள் மூணு போட்டுட்டு ஒரு ஒரு பத்து பக்கல் கொஞ்சம் வேகத்தும் சரி ஒரு பத்து நிமிஷம் நாளில் கொஞ்சம் கொதிக்கட்டும் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரைஸை போட்டுடலாம் மக்களை சம்பக்கில் ரைஸும் நல்லா இதாகிடுச்சு பாருங்கள் ரொம்ப வேலை இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க ரொம்ப வேக வச்சிங்கன்னா அப்புறம் ரொம்ப இதாகிடும் ஓகே மக்களை தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சி இது நல்லா பாயில் ஆகிடுச்சு இது அப்போயே போட்டுடலாம் மக்களை இது ரெடி ஒரு கிண்டு திண்டிடலாம் லைட்டாக கிண்டுலாம் ரொம்ப கிண்டாதீங்க உடஞ்சிரும் சா ரைஸ் எதுக்கு கிண்டனா மட்டன் ஒரே சைடாக போயிடும் அப்புறம் ஸோ தண்ணி வரும் கரெக்டாக இருக்குது இந்த தண்ணியை ஓகே ஸோ ஒட்டாச்சு ரொம்ப புது கிண்டிங்கன்னா உடஞ்சிரும் ஸோ அவ்வளோதான் இந்த இந்த தண்ணி ஓகே வரும் கரெக்டாக இருக்குது தண்ணி ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சாச்சு ரைஸ் ஸோ அவ்வளோதான் இதை அப்படியே மூடி வச்சிடணும் தான் பாட்டு வேவரும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் ரெடி ஆகிடும் ஓகே மக்கள் அவ்வளோதான் ரெடி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அப்புறம் அப்படியே தம் போட்டுடலாம் ஓகே மக்கள் ஸோ மக்களை அப்படியே தம் பட்டுலாம் இப்போ நான் முடிய முடியாச்சு பரமே இப்போ டம் போடுறேன் ஏன் ஸ்டைலில் இது ஸ்டைலில் நீங்கள் போட்டுக்கங்க இப்போ ஏன் ஸ்டைலில் இது வைக்கிறேன் செட் ஆகுதா பார்க்கலாம் டிவி முடிந்துடுறதுல ஓகே மக்களை இது வெஸ்டை இன்னும் கொஞ்சம் இதுக்கு மேலே வெயிட் வச்சிடலாம் சோ மாதிரி உங்களை நல்லா வெயிட் வச்சாச்சு உள்ள உள்ளே ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க ஒரு டென் டூ மினிட்ஸ் விளாட்டும் தம் தம்மாகிட்ருக்கு பாருங்க ரொம்ப ஸ்லிம்ல தான் வச்சுருக்குறேன் ஸோ சூப்பராக தான் இன்றைக்கி ஒரு விளாட்டு நம்ம மக்களை சூப்பராக நீங்களும் வாங்க சாப்பிட்றதுக்கு ஓகே மக்களை சரி இது கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன் கரெக்டாக நிற்க மாட்டிங்க ஏர் வெளியில் போகக்கூடாது நல்லா வெயிட்டு வச்சுக்கோங்க ஸோ இதான் மக்களை பாருங்கள் கண்டினியூ மக்களை பாருங்கள் இருபது நிமிஷம் ஆயிரு இன்னும் ஆவலை ஒரு மூணு நிமிஷம் இருக்குது ஸோ நான் அதில்ண்ணா இப்போ தண்ணி இது உங்களுக்கு எப்படி பார்க்கணுன்னா தம்மு தண்ணி வச்சு பாருங்கள் இந்த தண்ணி பாருங்கள் படுத்து பாருங்களா இந்த தண்ணி உங்களுக்கு தெரியுதா கேமராவில் இதை பாருங்கள் டா டாட்டா இந்த தண்ணி உறிஞ்சிடுச்சுன்னா ஓகே ஆச்சுன்னு அர்த்தம் நல்லா இது இன்னும் காயில்லை லைட்டாக தான் போட்டேன்னு டக்குனு பிடிக்கணும் அது மாதிரி தண்ணி பாருங்கள் தெரியுதுங்களா இந்த வரும் தண்ணி தெரியுதுங்களா மக்கள் நண்பா இந்த தண்ணி வந்து இன்னும் உரியணும் அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் ரெடி ரெடியாகிடுச்சு ஜம்மு போட்டு ஆஃப் அன் தண்ணி நல்லா உரியுது ஓகே மக்களை தான் ஃபார்முலா ஸோ இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு எக்ஸ்டாகவே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாச்சு மக்களை ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கண்டிப்பா கண்டிப்பாங்க நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறேன் நண்பா ஓகே மக்களே ஓகே சிஸ்டர்ஸ் ஓகே பிரதர்ஸ் ஸோ பாருங்கள் இப்போ தம் இப்போ எடுக்க வேண்டாம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஸோ நண்பா மக்களே தம் கட்டியாச்சு இறக்கிடலாம் பாருங்கப்பா கொஞ்சம் ரொம்ப பண்ணுறது தண்ணியாக இருக்குது செம்மையாகிச்சு பாருங்கள் மக்கள் ரொம்ப வேலை லெவலாக இருக்குது அப்படியே நான் கொஞ்சம் கொரியர் போட்டுரு மேலே தூவி விட்டுறேன் ஏற்கனவே போட்டாச்சு கொஞ்சம் தூவி விட்டுறேன் சோ பாருங்கள் மக்கள் பயங்கரம் செம்மையாக இருக்குது ரைஸ் நல்லா வெந்திருக்கு பாருங்கள் அப்படியே செம்மையாக இருக்குது பாருங்கள் அந்த சைடில் உடைய பாருங்கள் அந்த இது கூட உங்களுக்கு இது அவ்வளோ பாருங்கள் அடியை பிடிக்கல அப்படியே தண்ணியும் கரெக்டாக இருந்தது ஸோ நான் பாயில் பண்ண தண்ணியே அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டேன் மட்டன் பாயில் பண்ணது அப்படியே இந்த தண்ணி அரிசி தண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டேன் ஓகே மக்கள் சாமியாக இருக்குது வேற லெவலாக இருக்கு நம்ம ஸோ நான் சாப்பிட்டு ப டேஸ்ட் சொல்கிறேன் மக்கள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல்

அருமையாக இருக்கும் மக்களை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரிவிங்க ஒரு லைக்கை ஒன்று போட்டுருங்க புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா ஷேர் பண்ணிவிடுங்க ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஒரு லைக்காக போட்டுக்கிட்டே ஷேருக்கு சமமாகிடும் அதில் வேறு லெவலாக இருக்குது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க பாருங்கள் சமெண்ட் அக்கை ஜெசாகர்ல அக்கைய